ஓம் மூல கணபதியே காப்பு. ஓம் அமரகவி சித்தேஸ்வரர் பாதம் துணை. Prabhodaran Sukumar பேசுகிறேன். நம் குழுவில் உள்ள ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். The Advaita philosophy of Sri Adi Shankara என்கின்ற ஆங்கில நூலிலிருந்து அதன் tamil விரிவுரையை நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். போன பதிவில் அமரகவி சித்தர்கள் இந்த அத்வைத சித்தாந்தத்தை எப்படி கையாண்டாங்க அப்படின்றத பற்றி ஒரு முக்கியமான தகவல் சொன்னார். ஆனால் இது பல பேர் வந்து ஆச்சரியப்படுவாங்க, சித்தர்களுக்கும் அத்வைத விசாரத்துக்கும் என்னப்பா சம்பந்தம், அந்த மாதிரி பண்ணாங்களா அவங்க, அதுக்கு ஏதாவது அவங்க பாடல்களில் இருக்கா அப்படின்றது பல பேருடைய ஒரு தேடுதலாக இருக்குது. ஆனால் அமரகவி என்ன சொல்கிறாரு, சித்தர்கள்லாம் அத்வைத விசாரம் பண்ணாங்கப்பா அப்படின்னு தான் சொல்கிறார். ஏன்னா நீ அத்வைதத்தினுடைய அனுபவத்தை பெறாமல் தெய்வீக அனுபவத்தை தூய்க்க முடியாது இல்லையா? அப்படி இருக்கும்போது அது எப்படி அவங்க தவிர்த்துட்டு போயிருக்க முடியும், யோசிச்சு பாருங்களேன். அப்படி ஒன்று தான் வழினா எல்லாரும் அது வழியாக தானே போயிருப்பாங்க. ஆகையினால அகஸ்தியர் வழிவகுத்த அந்த சித்த யோக மார்க்கத்தில் இதுக்கு தான் ஞான பரிபாக நிலை அப்படின்னு குறிப்பிடுறார். ஞான பரிபாக நிலை, இதுதான் சித்தர்கள் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த தீட்சை வந்து அகஸ்தியர் கொடுத்தார். அகஸ்தியர் பதினெட்டு சித்தர்களுக்கும் தன்னுடைய வலிமை, தவ வலிமையினால இந்த தீட்சை முறையை உபதேசம் பண்ணார். ஞான பரிபாக நிலை அப்படின்னு. அதுதான் வந்து பகவத் ஸ்வரூபம் அப்படின்றது. பகவத் ஸ்வரூபத்தை உணர்றது என்பது சாமானியமான விஷயம் இல்லை. பேரறிவான இறைவனுடைய சொரூபம் எப்படிப்பட்டதாக இருக்கு, அதனுடைய பேராற்றல்கள்லாம் எவ்வளவு வலிமை மிக்கதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அனுபவங்கள்லாம் அந்த ஞான பரிபாக நிலை அப்படின்ற ஒரு நிலையில சித்தர்கள் அற்புதமாக தக்க வச்சுக்கிட்டாங்க அப்படின்ற உண்மையை அவர் சொன்னார். ஆக மொத்தத்தை இதே தெளிவடைவது என்னன்னா, அத்வைத சித்தாந்தம் வந்து சித்தர்கள் விரும்பி மேற்கொண்டார்கள். அது வழியாக போய் தான் அது இல்லைன்னா நீ சித்தப்பிரக்யாலாம் தொட முடியாது. சித்தப்பிரக்யா போனால் தான் மைண்டோட டைமென்ஷனுக்குள்ளே போக முடியும். அதுக்குள்ளே போனால் தான் கடைசியில் வருது சித் பிரகாச நிஷ்டை, ஆதிபூர்வகம் அப்படின்னு பல விஷயங்கள் நம்ம பார்த்தோம் இல்லையா? பிரம்ம பாவனை, ஐக்கிய பாவனை, இது மாதிரி பல விஷயங்கள் சொன்னார். தேவ ஆராதனை மகத்துவம். அந்த தேவ ஆராதனை மகத்துவத்தில் சித்தர்கள் வந்து ஸ்ரீமன் நடராஜ பெருமானை பணிஞ்சாங்க, முருகப்பெருமான வழிபாட்டுக்கு எடுத்துக்கிட்டாங்க, ஓ வாழைக்குமரியை எடுத்துக்கிட்டாங்க. புரியுங்களா? வாழைக்குமரி எதுக்கு எடுத்துக்கிட்டாங்கன்னா, முக்கியமாக இந்த தாரணை சித்தியில் வெற்றி காண வேண்டும் அப்படின்ற ஒரு அந்த அற்புதமான ஒரு கலையை அவங்க பின்பற்றி போனாங்க. அதனால அதெல்லாம் போய் கடைசியில் அவங்க எது தொட்டாங்கன்னா ஞான பரிபாக நிலையை அடைஞ்சாங்க. அதுதான்ப்பா வந்து அத்வைத விசாரத்தில் என்னன்னு கூப்பிட்றாங்க, பகவத் சுரூபம் அப்படின்றது. பிரம்மஸ்வரூபம் அல்லது பகவத் சுரூபம், அந்த நிலையை தனக்குள்ள தக்க வைக்கிறது இல்லையா? எங்கும் நிறைந்த பரமாத்மாவை தன்னுடைய உள்ளத்திலேயும் எழ செய்து என்ன அந்த பேரறிவில் போய் லயம் காண்றது. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான சாதனையை இந்த சித்தர்கள் படைச்சாங்க அப்படின்றத நமக்கு அமரகவி ஆதாரபூர்வமாக நமக்கு இந்த புத்தகத்தில் விளக்கமாக சொல்கிறார். சரிங்களா? இதுதான் நம்ம போன பதிவில் முக்கியமாக பார்த்தோம். அதுக்கப்புறம் முக்கியமாக இன்னொரு விஷயம் என்ன பார்த்தோம்னா, போன பதிவில் இந்த பரா பசந்தி, அதாவது உயிர் மூச்சு வந்து நாற்கால் பாய்ச்சல்ல இருக்கு. அந்த நாற்கால் பாய்ச்சல்ல முதல் இரண்டு ஸ்தானங்கள், ஒன்று வந்து மூலாதாரத்தில் இருக்கு, இன்னொன்று வந்து மணிப்பூர சக்கரத்தில் இருக்கு. புரியுங்களா? ஒன்று வந்து உயிர் மூச்சோட தோற்றம், மற்றொன்று வந்து உயிர் மூச்சோட வளர்ச்சி பாதை. அந்த உயிர் மூச்சோட வளர்ச்சி பாதையில தான்ப்பா அது வந்து இந்திரிய தாண்டவமாக இருக்கு. உன்னுடைய ஐம்புலன்களுக்கும் அந்த அடிப்படை ஆதார சக்தி என்பது பிராணசக்தி ஆற்றலாக ஐம்புலன்கள் மேலே பாய்ந்து செல்கிறது. அதுதான் டாமினன்ட் நேச்சர் அப்படிலாம் குறிப்பிட்டார். புரியுங்களா? அதை தான் நம்ம வந்து அந்த ரெண்டு நிலையை பற்றி அருமையாக போன பதிவில் நமக்கு பல விளக்கங்கள் கொடுத்தார். அது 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 வழியாக நீ அந்த அந்த இரண்டு நிலைகளில நீ முக்கியமாக நாபி வழியாக போனேன்னா அப்போது அந்த கான்ஷியஸ்னஸ் போகிற இது வரைக்கும் உன்னுடைய மனதுக்கு எட்டாத பல அற்புதமான விஷயங்கள்லாம் நீ அது வழியாக உணர்ந்து கொள்ளலாம்ப்பா. எது வழியாக உணர்ந்து கொள்ளலாம்? உன்னுடைய மணிப்பூரக சக்கரத்தின் வழியாக உணர்ந்து கொள்ளலாம். அப்போ நாபி வந்து அதுதான் யோகத்தில் உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல நண்பனாக இருக்கிறது தான் மணிப்பூரக சக்கரம். இந்த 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 கருத்தை நீங்கள் தயவு செய்து மறந்துடாதீங்க. யோகத்தில் எதுப்பா உனக்கு உதவி செய்யும்? ஆறு ஆதார சக்கரங்களில் எந்த சக்கரம்பா உன் வச உன் வசம் உன் வசப்படும், அல்லது நீ மேற்கொள்ளக்கூடிய அனைத்து யோக முயற்சிகளுக்கு எந்த சக்கரம் உனக்கு உதவிகரமாக அமையும் அப்படின்னு ஒரே ஒரு கேள்வியை சுருக்கமாக கேட்டால் நீங்கள் தயங்காமல் பதில் சொல்லலாம், அதுதான்ப்பா மணிப்பூரக சக்கரம். புரியுங்களா? அதுதான் உயிர் மூச்சுடைய வளர்ச்சி பாதை. அதற்கு தான் ஸ்ரீவித்யில பசியந்தி அப்படின்னு பேர் கொடுக்குறாங்க. பரா என்பது உயிர் மூச்சோட தோற்றம், பசியந்தி என்பது உயிர் மூச்சோடைய வளர்ச்சி பாதை. தமிழில் சொல்லணும்னா உயிர் மூச்சோட வளர்ச்சி பாதை, சமஸ்கிருதத்தை சொல்லணும்னா பசியந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரெண்டும் ஒன்று தான், புரியுங்களா? அதுக்கு இது இதுக்கு அர்த்தம் தான். நீங்கள் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இந்த ரெண்டுத்தையும் வடமொழி tamil மொழி இரண்டையும் கொடுத்தது அகஸ்தியர் என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. புரியுதுங்களா? காலத்துக்கு ஏற்ற ஒரு விளக்கத்தை, யோகத்துடைய விளக்கங்களெல்லாம் அகஸ்தியர் கொடுத்துக்கிட்டே போகிறார் நமக்கு. சரிங்களா? அதனால் அந்த ஞான பரிப்பாக நிலையை மறந்துடாதீங்க. அதுதான் அத்வைத சித்தாந்தம். எல்லா சித்தர்களும் விரும்பி மேற்கொண்டாங்க. அதில் பல அனுபவங்களை பெற்றாங்க. என்ன பெற்றாங்கன்னா பகவத் ஸ்வரூபத்தை தங்கள் உள்ளத்திலேயே தக்க வச்சுக்கிட்டாங்க. அப்படிப்பட்ட மகத்தான சாதனையை அவங்க நிகழ்த்தினாங்க. சரிங்களா? அதுதான் unevolved no coming fruition in one செல்ஃப்னர். அதாவது அந்த அந்த நாபி சக்கரத்துக்குள்ளே நுழையிறோம் பார்த்தீங்களா, அல்லது மணிப்பூர சக்கரம், அங்கே தான் மனிதன் வந்து பிராணனை நிஜமாக கும்பிக்கிற இடம் எதுன்னு கேட்டால் அதான்ப்பா மணிப்பூர சக்கரம். அப்போ நீ நுரையீரலை என்னப்பா பண்ணுறன்னா நீ காற்றை தான்ப்பா பிடிச்சி அமுக்கிற. நுரையீரலில் கோடிக்கணக்கான சுவாச பைகள் இருக்குது. சின்ன சின்னதா சின்ன குண்டூசி தலை இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு இருக்குது. பல லட்சக்கணக்கான சுவாச பைகள் இருக்குது. அதில் நீ என்னப்பா பண்ணுறன்னா நீ பிராணனை பிராண வாயுவை பிடிக்கிறப்பா, பிராணனை பிடிக்கிறதில்ல. பிராண வாயு வேற, பிராணன் என்பது வேற. பிராண வாயு என்பது அக்னி, புரியுதுங்களா? அது பஞ்சாக்னியை பிடிக்கிற, புரியுங்களா? ஆனால் நீ நிஜமாக கும்பிக்க வேண்டிய இடம் எதுன்னு கேட்டால் அதுதான்ப்பா உன்னுடைய மணிப்பூரக சக்கரம். அந்த இடத்துல தான் யோகத்துக்குரிய அனைத்து நன்மைகளும் மறைந்து கிடக்கின்றன. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் எல்லாருமே மூலாதாரம் சொல்லி அங்கே தேடின்னு போகிறாங்க. அது பயன் தராது. ஏன் பயன் தராதுன்றது போன பதிவில் நம்ம விளக்கமாக பார்த்துட்டோம். ஆகையினால இந்த முக்கியமான விஷயத்தை நீங்கள் எல்லாம் கவனத்தில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறார். சரி, இன்றைய பதிவில் அமர்கவி என்ன சொல்கிறார் பார்க்கலாம். அதாவது பண்டைய காலம், அதாவது எப்பவுமே எப்படி கேட்டிங்கன்னா, இந்த மார்க்கம் ஸ்ரீவித்யா மார்க்கம் என்பது அகஸ்தியரால் திரேதாயுகம், அதாவது கிருத்தயுகம் முடிஞ்சு அந்த திரேதாயுகத்தில் இந்த மார்க்கம் வந்து பரவலாக கொடுக்கப்பட்டது. அதுக்கு முக்கிய காரணமே என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் எல்லாரையும் இதில் கொண்டாந்துடலாம். சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் இந்த ஸ்ரீவித்யா மார்க்கத்தில் நீ நினச்சிக்கலாம். இன்னொரு உண்மை தெரியுங்களா, இன்னைக்கு இன்றைய பாரத தேசத்தில் எல்லாருமே ஸ்ரீவித்யை தழுவி தான் இருக்காங்க. ஏதோ ஒரு பர்சன்ட் தான் மற்ற யோக மார்க்கத்துலலாம் இருக்காங்க. ஸ்ரீவித்யினால அது உருவ வழிபாடு, தெய்வ ஆராதனை இல்லையா? அது பண்ணாதவன் யார் இருக்கான்? வீட்டில் கும்பிட்றோம், கோயிலில் கும்பிட்றோம், மலையை கும்பிட்றோம், எவ்வளோ நம்ம வந்து இறை வழிபாடு என்பது பல வகையில் நம்ம நடத்தின்னு வரோம் இல்லைங்களா? அதில் ரொம்ப முக்கியமாக இருக்குது உருவ வழிபாடு இல்லையா? அதுதானே நம்ம எல்லாம் பண்ணிடுவோம், கோயில்லையும் பண்ணுறோம், வீட்லேயும் பண்ணுறோம், சரிங்களா? ஆகையினால ஸ்ரீவித்யை என்பது இந்த கா எல்லாரும் பண்ணுறாங்கப்பா.
வீட்டில் இப்போ பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா மந்திரம் படிக்கிறாங்க, இல்லைன்னா ஸ்லோகங்கள் சொல்கிறாங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம், அப்புறம் விநாயகர் அகவல், அப்புறம் சிவபுராணம், இது மாதிரி எத்தனையோ பேர் அதை படித்து தானே ஆராதனை பண்ணுறாங்க. தெய்வ ஆராதனையை எல்லாரும் வீட்டில் பயபக்தியாக நடத்துகிறாங்க இல்லையா? அப்போ அதெல்லாம் என்னது? அது எல்லாமே ஸ்ரீவித்யை தான். புரிஞ்சுக்கோங்க. ஸ்ரீவித்யில முதல் கட்டம் அது, புரியுங்களா? பக்தி மார்க்கம் அது. பக்தி பரபக்தி இப்படி ரெண்டு வகையாக பிரித்து வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே நீ போகிறப்பா, அதுதான் அது குறிச்சாங்க. ஆனால் இவ்வளோ பெருமை மிகுந்த இந்த ஸ்ரீவித்யா மார்க்கமானது அவங்க முக்கியமாக மந்திர சாதனை உண்டு, யந்திர சாதனை உண்டு, தாந்திர சாதனை உண்டு. இதன் வழியாக தான் அவங்க வந்து மேலே மேலே வளர்ந்துன்னு போனாங்களே தவிர, ஆனால் எதை முக்கியமாக கடைபிடிக்க வேண்டியமோ அந்த சாதனையை அவங்க விட்டுட்டாங்கப்பா, காலப்போக்கில் விட்டாங்கப்பா. அதுதான் ஸ்ரீவித்யா யோக மார்க்கத்தில் ரொம்ப முக்கியமான யோக சாஸ்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை யாரும் அந்த காலத்தில் அந்த தொடக்கத்தில் நல்லா இருந்தது. ஆனால் போக போக என்ன ஆகிப்போச்சு, எது சுலபமாக இருக்கோ அதை பண்ணி அதை பண்ணி அதை அப்படி கொண்டு போயிட்டாங்க மைண்டை. அதனால் யாருமே இந்த யோக மார்க்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகளுக்குள்ள ஆழ்ந்து ஊடுருவி போக முடியாமல் போயிடுச்சுப்பா. மந்திரத்தில் கில்லடியாக இருப்பாங்க, தாந்திரிக் வேலையை நிறைய பண்ணுவாங்க, யந்திரஸ்தாபனம் கேட்க வேணாம், அது மூலியமாக எவ்வளவோ இது பண்ணின்னு போவாங்க. ஆனால் எதை அவன் குறிப்பாக கைப்பற்ற வேண்டுமோ அந்த யோக சாஸ்திரத்தை அவங்க அடியோடு மறந்து விட்டார்கள். அதான் அங்கே குறிப்பிடுறாரு. Srividya has not this adopt. பார்த்தீங்களா? இந்த இந்த வழிமுறைகள்லாம் அவங்க எடுத்துக்கவே இல்லை. To full bear down the middle ages. அதாவது இந்த மிடில் ஏஜஸ்ன்றது என்ன தெரியுங்களா? இடைப்பட்ட காலம். அதாவது அந்த ஸ்ரீவித்யா யோக மார்க்கம் தோன்றிய அந்த காலம், அதுக்கப்புறம் துவாபர யுகம், அப்புறம் கலியுகம். அப்போது இப்படியே அது டிமைனே போச்சு. கலியுகம் தொடக்கத்தில் இதெல்லாம் சுத்தமாக மறந்துட்டாங்க. அதுக்குள்ளே வேறு நிறைய மார்க்கங்கள்லாம் வந்துடுச்சு. யோகத்தில் உள்ளே போகிறதுக்கு பதஞ்சலி முனிவருடைய அஷ்டாங்க யோகம், மூச்சு தழுவின பல மார்க்கங்கள், இப்படி ஏதோ நிறைய உள்ளே வந்துடுச்சு. புரியுங்க? எது மக்கள் வந்து மனதை திசை திருப்பி போக ஆரம்பித்தாங்க. அதை அதுலேருந்து மீட்டு கொண்டு வர்றது தான் இந்த நூலுடைய முக்கியத்துவமே. அதில் தான் அடங்கியிருக்கு. இந்த உண்மையை நீங்கள் மறந்துடக்கூடாது, சரிங்களா? அந்த மிடில் ஏஜஸில் என்னப்பா தப்பு பண்ணாங்கன்னா, அந்த அந்த அதாவது இந்த இடைப்பட்ட காலம் இருக்குல்ல, அந்த கலியுகத்துடைய தொடக்கமும் இப்போ வர வரைக்கும் காலம் வரைக்கும் என்னப்பா எங்கப்பா அந்த கோளாறுகள் எங்கே இடறி விழுந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, wherein perception order of life becomes integralized to inner depths of conscience lying low with சித்தவிருத்தி. மனிதனுடைய சித்தவிருத்தின்னு ஒன்று இருக்குது. சித்தவிருத்தின்னா உன்னுடைய மனதில் வெள்ளமென பாய்ந்தோடும் நினைவுகள், எண்ண ஓட்டங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது அது அதனுடைய ஆழத்துக்கு நீ போக வேண்டும் என்றால் அந்த சித்தவிருத்திக்குள்ளே பல நிலைகள் அடங்கியிருக்கு. அந்த சித்தவிருத்தி நிலைகளுக்குள்ளே நீ ஆழமாக பண்டு கொண்டு போனேன்னா அங்கே நீ இந்த புலன்களுடைய சலனத்தின் வழியாக நீ அதை ஈடுகட்ட முடியும்பா. புலன்களுடைய சலனத்தை நீ வெற்றி காண்பதன் மூலமாக அந்த நிலைகளெல்லாம் நீ வெற்றி காண முடியும். ஆனால் அந்த இடைப்பட்ட காலத்தில் ஸ்ரீவித்யா உபாசனையில் இந்த பயிற்சி முறைகள்லாம் அவங்க முற்றிலும் தவிர்த்து விட்டார்கள். எது சுலபமாக இருக்கோ அதை பண்ணிப்பான். ஹோமமா, யஜ்ஞமா, அதை பண்ணு இதை பண்ண, பகீர் ஞானத்திலே என்னென்ன பண்ணணுமோ அதிலே திருப்தி அடைஞ்சிட்டாங்க. ஆகம சாஸ்திரமாக, கோயிலா, திருக்கோயிலா, ஆ வாங்க சார் எல்லாம் உட்காந்துலாம் கூட்டு பிரார்த்தனை, இப்படி தான் பண்ணி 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 என்ன ஆகிப்போச்சு, அந்த பீக்கை மறந்துட்டாங்க. நீ எந்த நீ போக வேண்டிய இடம்னு ஒன்று இருக்கு இல்லையா, யோகத்தில் அடைய வேண்டிய சாதனைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதெல்லாம் விட்டுட்டாங்க. அதெல்லாம் விட்டுட்டு இந்த சாதாரண தான தர்மங்களில் உட்காந்துட்டானுங்க. புரியுதுங்களா? இப்படித்தான்ப்பா அது ஸ்ரீவித்யை மார்க்கமானது அதன் பொலிவை இழந்து விட்டது. அதை மீண்டும் நிலைநிறுத்தது தான் அமர்கவி சித்தேஸ்வருடைய இந்த முயற்சி. அந்த சித்தவிருத்திக்குள்ளேயே இன்னர் டெப்த்ஸ் ஆஃப் கான்ஷியன்ஸுங்க, அதாவது மனதுடைய அதிசூஷ்ம நிலைக்கு ஆழமாக போகிறதுக்கு சித்தவிருத்திக்குள்ளே பல வழிகள் இருக்குப்பா. ஆனால் பொதுவாக இன்றைய கால மனிதர்கள் வந்து சித்தவிருத்தியை தொல்லையாக தான் கருதுறாங்க. உண்மைதான், தொல்லை தான். அதனுடைய மேலோட்ட பகுதியில் இருக்கும்போது அது உன்னை வந்து ஒரு அமைதியான இடத்துக்கு அது கொண்டு வர்றதில்லை. ஆனால் அதே சித்தவிருத்தி அதனுடைய ஆழத்துக்குள்ளே போகும் பொழுது, புரியுதுங்களா, அங்கே அது வேறு விதமாக இருக்கிறது அப்படின்ற உண்மையை நமக்கு தெளிவுபடுத்துறார். In that outlive the physical assume command of its temporal bear. அதாவது நீ எப்போ இதெல்லாத்தையும் அவுட்லிவ்டு காலாவதி இதெல்லாத்தையும் ரத்து பண்ணணும், புரியுங்களா? இந்த சித்தவித்தினுடைய மேலோட்டமான நினைவுகளெல்லாம் நீ வந்து ரத்து செய்ய வேண்டும். அப்படி ரத்து பண்ணிட்டேன்னா என்ன இது, அந்த டெம்பரல் பேர்ன்ற, அதாவது உன்னுடைய டெம்பரல் பேர்னா அதை தரிச்சு தரி அதாவது இந்த தற்காலிகமாக ஆன்மாவை தரிச்சின்னு இருக்கு இல்லையா, ஸ்தூல உடலானது, ஸ்தூல உடலில் ஆன்மா நிரந்தரமாக வசிக்குதா அப்படின்ற கேள்வி கேட்டாங்கன்னா கிடையாதுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அது எதுக்கு, ஏன்னா முதல்ல அது தன்னை பற்றி உணர்றதே கிடையாது. ஏதோ வந்து வாழ்க்கையை வாழ்ந்துட்டு நிர்ணயிக்கப்பட்ட ஆயுளில் அது இது போய் சேர்றது சேர்ந்துடுறது. அந்த இடைப்பட்ட காலத்தில் இந்த இந்த வாழ்க்கை என்னென்ன, இதுக்குள்ளே என்னென்ன, அதெல்லாம் அது வந்து கவலைப்படுறதே கிடையாது. புரியுதுங்களா? அவனுக்கு வாழ்க்கையில், மண்ணுலக வாழ்க்கையில் அன்றாட குடும்ப பிரச்சனைகள், அவனை சார்ந்து இருக்க பிரச்சனை அவனுக்கு பூதாகரமாக தெரியும்.
மற்றபடி இந்த தெய்வீக நினைவுகள்லாம் அவன் மனதுக்கு எழவே எழாது. சரிங்களா? இதெல்லாம் நீ தவிர்த்துட்டு வரணும்பா. அதான் அந்த சித்தவித்தி பண்ணுற கூத்தே தான் உன்னை மண்ணுலக வாழ்க்கையிலேயே அடிமைப்படுத்தி வச்சிருக்கு. புரியுங்களா? தப்பி தவறி கூட உன்னுடைய தெய்வீக நினைவுகளுக்கு அது உன்னை கூட்டு போகிறது கிடையாது. புரியுங்களா? ஆனால் இதுக்கெல்லாம் வழி இருக்குப்பான்றார் மறுகவி. என்ன சொல்கிறாரு, இதுக்கெல்லாம் வழி இருக்குப்பா. முக்கியமாக பண்டைய காலத்தில் அவங்க மறந்து போன வழி என்னன்னு கேட்டிங்கன்னா, அதுதான்ப்பா கண்களில் இருக்கக்கூடிய வெளிப்பார்வையுடைய சலனத்தை அவங்க கட்டுப்பட்ட தவறி விட்டாங்க. புரியுங்களா? அதில் தான் மனிதனுக்கு யோகத்தில் நன்மை அளிக்கக்கூடிய பலவிதமான ஆற்றல்கள்லாம் அந்த கண்ணுடைய வெளிப்பார்வையுடைய சலனத்தில் அடங்கியிருப்பா. வெளிப்பார்வை சலனன்றது பகிர் ஞானமாக இருக்குது, இந்திரிய ஞானமாக இருக்குது. புரியுங்களா? ஆனால் அது உனக்கு பயன் தராது. ஆனால் எப்போ நீ வந்து தாட்லெஸ் தாட்லெஸ் மோஷன் சொல்கிறார் பார்த்தீங்களா, எண்ணமில்லாத ஒரு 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 சலனமற்ற நிலைன்னு ஒன்று இருக்குது. எண்ணம் முற்றிலும் அசைவற்று நிற்கக்கூடிய ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல போனால் நீ வந்து புலன்கள் வழியாகவே இது நாள் வரை உன் வாழ்க்கையில் எவ்வளோ தொல்லைகள் கொடுத்து வந்த இந்த புலன்களே அந்த இடத்துல அது வேறு விதமாக தெய்வீக ஞானத்துக்குரியதாக மாறுதல்களை சந்திக்கிறது அப்படி சொல்கிறார். The stretched motion of the infinite. அந்த இடத்துக்கு நீ போயிட்டேன்னா, அந்த ஆழத்துக்குள்ளே நீ நுழைஞ்சிட்டேன்னா, அதான்ப்பா அந்த மத்தியமா, அதாவது நம்மளுடைய கண்டஸ்தானத்தில் உயிர் மூச்சுடைய தொடர்ச்சின்னுவாங்க. வளர்ச்சி என்பது நாபியில் இருக்குது, கண்டத்தில் வந்து அதனுடைய தொடர்ச்சி இருக்குது. அந்த தொடர்ச்சியில் நீ வந்து மகத்தான நன்மை அளிக்கக்கூடிய செயல்கள், அதான் விசுத்தி சக்கரத்தின் வழியாக நீ நன்மைகள்லாம் அடையலாம்பா. அந்த தொடர்ச்சியை தான் ஸ்ரீவித்யா யோக மார்க்கத்தில் உயிர் மூச்சுடைய, மறுபடியும் சொல்கிறேன், உயிர் மூச்சுடைய தொடர்ச்சி நாபியில் வளர்ச்சி, அதனுடைய தொடர்ச்சி எங்கே இருக்குது? கழுத்து பகுதியில் கண்டத்தில் இருக்குது. அதுதான் விசுத்தி சக்கரம். அந்த இடத்துல அதனுடைய தொடர்ச்சி இருக்குது. அதை தான் வந்து மத்தியமா அப்படின்னு அழைக்கிறாங்க. அந்த மத்தியமா என்ன வருது கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல இது நாள் வரைக்கும் படாத பாடு படுத்தி வந்த அந்த மத்தியமா வந்து தேவ வாக்காக மறுமலர்ச்சி அடைகிறது. அதாவது மத்தியமாவை என்னன்னு சொல்லுவாங்க, பூத வாக்குன்னுவாங்க. மத்தியமா அப்படின்னா என்னப்பா பேருனா, உன்னுடைய சிரசுக்கும் கழுத்து கீழே இருக்கிற பகுதி இருக்குல்ல முண்டம், இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிறது தான் இடைப்பட்ட பகுதி. அந்த இடைப்பட்ட பகுதி தான்ப்பா விசுத்தி சக்கரத்துடைய இடம். அதான் கண்டஸ்தானம் என்பது. புரியுங்களா? அங்கே இருக்கிறது என்ன பண்ணால் பூதவாக்கு. பூதவாக்கு அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்பா நீ வந்து உன்னுடைய உன்னுடைய பெருமூளையின் குப்பையில இருந்து நீ எடுத்து பேசுறப்பா. நீ எந்த விஷயமா வேணா பேசுப்பா, எல்லாமே நீ வந்து அதை வந்து உன்னுடைய ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு அதை அது மூலியமாக நீ ஏதாவது பேசின்னு தள்ளின்னு இருக்க, புரியுங்களா? அதுதான் பூத வாக்கு. பூதங்களுடைய கலவை என்பது என்ன? அதாவது அக்னி, வாயு, ஆகாயம், இது மாதிரியான கலவைகள் அதில் உள்ளே வருது. அதனால தான் பூதங்களுடைய கலவைன்றது. ஆனால் அது முழுக்க முழுக்க உன்னுடைய அன்றாட பேச்சு என்பது, பேச்சினுடைய ஓட்டம் என்பது எங்கேருந்து நிகழுது அப்படி கேட்டிங்கன்னா, அது முழுக்க முழுக்க உன்னுடைய பெருமூளை பகுதியிலிருந்து எடுத்து பேசப்படுதுப்பா. ஏன்னா அதுதான் அங்கே தான் உன்னுடைய ஜென்மாந்திர குப்பைகள்லாம் இருக்குப்பா. எத்தனையோ நீ ஜென்மத்தை செய்த விஷயங்கள் அனைத்தும் அதில் பத்திரமா இருக்குது, புரியுங்களா? அதுலேருந்து தான் உனக்கு இந்த இந்த பேச்சோட தன்மைகள்லாம் வருதுப்பா. பேச்சு பேசுறது எல்லாமே உன்னோட பழைய காலத்து நினைவுகள் ஏதோ மைண்டில் வச்சுன்னு இருக்க, அதனுடைய அடிப்படையில் இந்த பேச்சு என்பது வெளியில் வருது. ஆகையினால மனிதனுடைய பேச்சு வந்து தூய்மையானது அல்ல, மாசுபட்டது. அதுதான் மத்தியமா வாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பூத வாக்குன்னுவாங்க, இல்லைன்னா பிண்டத்தின் குரல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பிண்டத்திலே வருதுன்னா இது பிண்டத்தின் குரல்வாங்க. ஆனால் அது உனக்கு எப்பவுமே நன்மை அளிக்காதுப்பா. நீ இதை வந்து மாற்றி அமைத்தால், சொன்னார் இல்லைங்களா, அந்த கண்ணு வழியாக போய் அந்த பிரபஞ்சத்துடைய பிரம்மஞானத்தெல்லாம் நீ தக்க வச்சுக்கிட்டேன்னா அப்போது இந்த இதே பூத வாக்கானது தேவ வாக்காக மறுமலர்ச்சி அடையும். பேரறிவுக்குரிய நிலைகளெல்லாம் அதன் மூலியமாக நீ ஆராய்ச்சி செய்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்ற உண்மையை சொல்றார். It is the intellectual bear of cosmos. சரிங்களா? அங்கே தான்ப்பா அந்த பிரம்மஞானத்துக்குரிய அறிவு அறிவெல்லாம் அந்த மத்தியமா வாக்குடைய எதிர்ப்பதமாக இருக்கக்கூடிய தேவ வாக்கில் உதயமாகிறது. Or rather the mental presence in sensualism as we surpass its tension அப்படின்றார். அதாவது அந்த சென்சுவலிசம்னு என்ன தெரியுங்களா, உன்னுடைய புலன் அறிவு எங்கப்பா இருக்குன்னா எல்லாம் உன்னுடைய பெருமூளையில் பத்திரமா இருக்குப்பா. ஏன்னா அதெல்லாம் நீ எப்படி ஸ்டோர் பண்ணுற, உன்னுடைய கண்ணு வழியாக தான் நீ எல்லா விஷயமும் தகவல்களை நீ சேர்த்து வைக்கிற. உனக்கு தேவை இருக்கோ இல்லையோ, இந்த கண்ணு வீடியோ மாதிரி ரெக்கார்டிங் நடந்துக்கினே இருக்குது. நீ கண்ணை திறந்துருந்தா ரெக்கார்டிங் ஆரம்பமாயிடுச்சுன்னு அர்த்தம், புரியுங்களா? வீடியோ ரெக்கார்டு ரெக்கார்டிங் மோடுன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ செல்ஃபோனில் எல்லாத்துலேயும் இருக்கும் ரெக்கார்ட் மோடுனா நீ அதை தட் பண்ணாலும் ரெக்கார்ட் ஆகினே போகும். அது மாதிரி தான்ப்பா நீ கண்ணை திறந்த அடுத்த வினாடியே உனக்கு பூலோகத்தில் இருக்க அனைத்து காட்சிகளும் என்ன ஆகுது, பதிவு ஆரம்பமாயிடுது, ஒளிப்பதிவு, புரியுங்களா? பாட்டுக்கு மைண்டில் சேர்ந்துக்கினே இருக்கு அந்த குப்பையை. அப்போ நீ பேசுகிற பேச்செல்லாம் அதனுடைய ஆழத்தில் இருந்தாம்மா நீ பேசினிக்கே தவிர அது உன்னுடைய உள்ளத்தின் குரல் அல்ல. அதுதான் நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும், புரியுங்களா? அந்த நிலை தான் பாதுன்ற.
As we surpass its tension, look will forbear the transient. பார்த்தீங்களா? டிரான்சியன்ட், இந்த நிலையற்ற இந்த ஸ்தூல உடல் இருக்க, டிரான்சியன்ட்னா மனிதனுடைய நிலையற்ற ஸ்தூல உடல். சூ ஸ்தூல உடல் யாருக்காச்சும் நிரந்தரமாக இருக்கா யோசிச்சுப்பா. அதனால தான் அது டிரான்சியன்ட்ன்றாங்க. டிரான்சியன்ட்னா நிலையற்றது. எந்த மனிதனுக்குமே அவன் உடல் வந்து நிலையற்ற, அந்த அவனுக்கு வாழ்நாளில் நிர்ணயிக்கப்பட்ட காலம் வரைக்கும் இந்த ஒரு தேகத்தில் இருப்பான். காலம் முடிஞ்சோடனே இந்த தேகம் அழிஞ்சிடும் இல்லையா? யாருடைய தேகத்தையும் நீ பத்திரப்படுத்தி வைக்க முடியாது, அது அழிஞ்சு சின்ன பின்னம் ஆகிடும் இல்லைங்களா? அப்படிதான்ப்பா மனிதன் வந்து காணாத போயிடுறான், புரியுங்களா? அதுதான், அதெல்லாத்தையும் நீ தாண்டணும்னா இந்த லுக்கு, உன்னுடைய வெளிப்பார்வையுடைய சலனத்தின் வழியாக தான்ப்பா நீ அதை செய்ய முடியும். And towards ஏகாகிரகம் in deep respite with the phenomenal அப்படின்ற நீ ஏகாகிரக சித்தம் என்ற நிலையை அது வழியாக தான் அடைய முடியும். உன்னுடைய புலன்கள் வழியாக தான் பண்ணி அடங்க முடியும். நீ புலன்களை கட்டுப்படுத்திட்டா மற்ற நான்கு புலன்களையும் கட்டுப்படுத்துவது சுலபம், புரியுங்களா? உனக்கு மெயின் சேலஞ்சு, உனக்கு முக்கிய சவாலாக இருக்கிறதே உன்னுடைய கண்ணு தான்ப்பா. நீ கண்ணை வந்து படிப்படியாக அதனுடைய ஆழத்துக்குள்ளே நீ போயிட்டன்னா மற்ற நாலு புலன்களையும் நீ எப்படி கட்டுப்படுத்தலாம் என்ற அறிவு வந்துரும்பா. அது மட்டும் இல்லைப்பா, அது வழியாக தான் நீ ஏகாகிரக சித்தம் அப்படின்ற நிலைக்குள்ளே நீ ஆழமாக போக முடியும் அப்படின்னு சொல்கிறார். அதுதான்ப்பா the mental grip into nirvana is this mighty recess realised as on way to Deva Pragya. இப்படி தான்ப்பா அந்த மென்டல் கிரிப்புன்ற, அதாவது நிர்வாண நிலைக்குள்ளே நீ ஆழமாக போவப்பா. நிர்வாண நிலைக்குள்ளே ஆழமாக போகும்பொழுது தேவப்பிரக்ஞை அப்படின்ற நிலை உருவாகிடும். தேவப்பிரக்ஞைனா தெய்வீகத்தை பற்றிய அறிவு. The visual radiation of sight on plowback lands you to yoga drishti unaided by அமரவாக்கு அப்படின்னு. அதாவது அங்கே ரொம்ப முக்கியமாக சொல்ல போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த விஷுவல் ரேடியேஷன் உன்னுடைய கண்கள் வழியாப்பா அணுவினுடைய கதிர் இயக்கங்கள் பிராணசக்தி ஆற்றலை வெளியில் ஓடி போயிடுது. அதை நீ பிடிச்சு நிறுத்திட்டேன்னா என்ன, அது வழியாக நீ யோக திருஷ்டியை அற்புதமாக தக்க வச்சுக்கலாம்பா அப்படின்ற உண்மையை நமக்கு அமர்கவி எடுத்து கூறுகிறார். அன்பர்களே, இத்துடன் இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.